ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா R P F S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எக்ஸாமில் ஒரு பை சார்ட் சம்மந்தமாக ஒரு சம் பார்க்க போகிறோம். இந்த சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுது, பார்த்தீங்கன்னா இந்த சம் தான் பார்க்க போகிறோம். இந்த சம்மை நான் ஒரு நோட்டில் பண்ண போகிறேன். ஓகே, இந்த சம்மை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நோட்டில் எழுதியிருக்கேன். இந்த கொஸ்டின் உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன். ஓகே, ஒரு பை வரைபடமானது ஒரு வாரத்தின் வெவ்வேறு நாட்களில் ஒரு பொருளின் விற்பனைக்கு விற்பனையை காட்டுகிறது. கொடுக்கப்பட்ட வைப பை வரைபடத்தை படித்து பின்வரும் கேள்விக்கு பதிலளிக்கவும். ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துட்டு அதை வந்து கேக் மாதிரி கட் பண்ணியிருப்பாங்க, அதான் பைம்பாங்க. ஓகே, அதில் உள்ள டேட்டா கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வந்து ஒரு இது வாரத்துக்கான வாரம் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா வேறு வேறு மாதிரி சிமெண்ட்டு அந்த மாதிரி தொழிற்சாலை இது சம்மந்தமாக கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து சம் வரும். ஓகே, கொஸ்டின் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் விற்பனை மையங்களில் ஏற்படுத்தும் கோணங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு டிகிரியில் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்மு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வட்டம் பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி இருக்கும். அதை அந்த மாதிரி தான் பண்ணணும். ஓகேயா, இப்போ நூறு டிகிரி நூறு சதவீதங்கிறது முந்நூற்றி அறுபதுன்னு வச்சுக்கணும். முந்நூற்றி அறுபது. ஓகேயா, நமக்கு கேட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா சனிக்கிழமைக்கும் செவ்வாய்க்கிழமைக்கும் உள்ள வேறுபாடு. வேறுபாடு பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பதுக்கும் நூற்றி இருபதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா இருபது. இப்போ இருபது சதவீதங்கிறது எவ்வளவு? இது பார்த்திங்கன்னா நூறுக்கும் இருபதும் குறையுது. அதே மாதிரி முந்நூற்றி அறுபதுலேருந்து இதுவும் குறையுது. இருபது ஆகும்போது இதுவும் குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நேர்மாறல். நேர்மாறலுங்கும்போது டேட்டாவை மாற்றி போடணும். டேட்டாவை மாற்றி போடணுங்கிறது இருபது பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபது. ஒரு இருபதா இருபது, அஞ்சு இருபதா நூறு, ஓரஞ்சு அஞ்சு, ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, மிச்சம் ஒன்று, ஈரஞ்சா பத்து. ஆன்சர் நமக்கு எழுபத்தி ரெண்டு வருது. இந்த எழுபத்தி ரெண்டுங்கிறது முந்நூற்றி அறுபது டேட்டாவுக்கான ஆன்சர். நமக்கு உள்ளே உள்ள டேட்டாவை ஆட் பண்ணோம்னா செவன் டுவெண்ட்டின்னு வருது. செவன் செவன் டுவெண்ட்டி வருது. இப்போ பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் செவன் டுவெண்ட்டின்னு வச்சுக்கிட்டு ஓகேயா, அதில் செவன்ட்டி டூ எவ்வளோ சதவீதம்னு பார்க்கணும். இதுவும் பார்த்திங்கன்னா நேர்மாறல், இதுவும் டேட்டாவும் மாற்றி போடணும். Seven twenty by sorry seventy எழுபத்தி ரெண்டு பை எழுநூற்றி இருபது இன்ட்டு நூறு. ஒரு எழுபத்தி ரெண்டா எழுபத்தி ரெண்டு, பத்து எழுபத்தி ரெண்டா எழுநூற்றி இருபது, ஒரு பத்தா பத்து, பத்து பத்தா நூறு. ஆன்சர் ஈக்குவல் டு பத்து. இந்த சம்மு பார்த்திங்கன்னா டேரெக்டாக பார்த்திங்கன்னா டேட்டாவெல்லாம் கூட்டினா செவன் டுவெண்ட்டின்னு வரும். இந்த செவன் டுவெண்ட்டியை அப்படியே நூறு சதவீதம் செவன் டுவெண்ட்டின்னு போட்டு இருபது சதவீதம் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா கணக்குக்கு ஆன்சர் வராது. இது ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணால் தான் நமக்கு ஆன்சர் வரும். இதான் மெத்தட். Okay friends, thanks.